Endrum Nesamani Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடலை மாவில் அல்வா பண்ணியிருக்கேங்க. சும்மா செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. எப்பயுமே நம்ம வீட்டில் ஸ்வீட்னா ரவையை வச்சு தான் பண்ணுவோம். இந்த மாதிரி கடலை மாவை வச்சு செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு இதில் ஒன்றேகால் கப்பு சுகர் சேர்த்துக்கலாங்க. சுகர் சேர்த்துட்டு இதில் ஒன்றரை கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த சுகர் லேசாக கரைஞ்சி வந்தால் போதுங்க. நம்மளுக்கு பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சுங்க. இதில் கால் கப் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு கப் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இந்த நெய்யோடையே சேர்த்துக்கலாங்க. நெய்யில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெய்யில் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம செய்யும் போது இந்த அல்வா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு ரவை எடுத்து சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட கலந்து விட நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இந்த நேரத்தில் தான் நம்ம வந்து சுகர் சிரப் சேர்க்கணுங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள், முட்டை முட்டையாக வந்து. இப்போ நம்ம சுகர் சிரப் சேர்த்துக்கலாங்க. நம்ம வச்சுருக்கிற சுகர் சிரப்பை முழுசாக சேர்த்துடக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு பாதி சேர்க்கலாம். பாதி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். திருப்பி நம்மளுக்கு ஒரு கெட்டியான பதம் வரும். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியான பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் மறுபடியும் நம்ம மீதி வச்சுருக்கிற சுகர் சிரப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாங்க. இதுலேயே கூடவே ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ மறுபடியும் நம்மளுக்கு கெட்டியாக ஆரம்பிக்குங்க. இதில் கொஞ்சமாக ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் சேர்க்குறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு எட்டுலேருந்து பத்து நிமிஷம்தாங்க ஆகும். கடகடன்னு செஞ்சிடலாங்க. ஒரே மாதிரி நம்ம கேசரியே பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி அல்வா பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாலும் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மேலே முந்திரி பருப்பை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நெய் வாசத்தோடு நம்மளுக்கு அல்வா சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அல்வாவை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.